ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவ மசிவயன வய நமசி நமச்சிவா. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. இந்த ஜோதிடத்துல இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து ஆறு ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகன் புகழடைவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா என்னோட ஜோதிட துறையை சேர்ந்த நண்பர் ஒருவர் ஒரு மூல நூல்ல போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வைத்து பலன் சொல்றதுக்கு போகும்போது, அவர் ஜோதிடத்துறையை சேர்ந்த நண்பர்னா எனக்கு பழங்கால நண்பர் கிடையாது. இடையில பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த யூடியூப் சேனல்ல வந்து சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா கருத்தரங்கம்லாம் நடத்துறது, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா பயிற்சி வகுப்புகள் நடத்துறது, அந்த மாதிரி இடங்களை, அதே மாதிரி ஜூம் மீட்டிங்ல கிளாஸ் நடத்துறது, இதெல்லாம் பார்த்து அவர் வந்து அதுல பயிலணும் அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னாக்கா கத்துக்கணுன்றதுக்காக போறாரு. நம்மள்கிட்ட வந்து கேட்கும்போது நான் யாரு அதை வந்து நமக்கு இங்க பயிற்றுவிக்கிற அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கன்னா அந்த இதை ஏத்து ஏத்துக்கல. அவர் வந்து அதனால பாத்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஜூம் மீட்டிங் அது மாதிரி ஒரு விஷயங்கள்ல போய் அதை கத்துக்கணும் அப்படின்னு போகும்போது இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பொதுவான விதிகளை சொல்லி ஜாதக பலன்களை கருத்தரங்குகளிலும் மாநாடுகளிலும் பார்த்தீங்கன்னாக்கா அதுல ஒரு சில விதிகள் இதெல்லாம் சொன்னா பாத்தீங்கன்னாக்கா நற் அதாவது ஜாதக பலன் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்றதை இவரும் அதை எடுத்துக்கிட்டாரு. அதை பார்த்துட்டு இவரும் நிறைய மூல நூல்லாம் அந்த அந்த ஒரு சிறு வயசு நண்பர் தான் அவர் அவர் வாங்கியிருக்கார். அவரு அவர் வாங்கினதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு குறுகிய கால படிப்பு படித்துட்டு ஒரு சான்றிதழ் வாங்கி அது வந்து ஒரு ஜோதிடத்துறையில வந்து பலன் சொல்ற அளவுக்கு வந்திருக்காரு. அவர் நல்லா இருக்கட்டும், அவர் வந்து நிறைய பலன் சொல்லட்டும், அவருக்கு நிறைய விதத்துல பாத்தீங்கன்னாக்கா அனுகிரகம் கொடுக்கட்டும் ஈசன். அதுல எல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனா வரக்கூடியவங்களுக்கு பலன் சொல்லும்போது துல்லிய பலனா இருக்கும் இல்லையா? அதை வந்து இவர் சில இடத்துல வந்து அது தவறுதல் ஏற்படும் போது அது சங்கடங்களை ஏற்படுத்துறதுனால அவர் நம்மள்ட்ட அதை வந்து கேட்கிறார். அப்போ அவர் அந்த மூல நூல்ல உள்ளதை வச்சு ஒரு பலன் சொல்லிட்டார். அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது அவங்க வந்து அது இல்லை, நீங்க சொன்னது எனக்கு மாறுபட்ட கருத்துங்க, அது மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் அதை வந்து நம்மள்ட்ட எடுத்துட்டு வந்து கேட்கறதுக்காக வராரு. அப்போ நம்ம சொல்றோம், அது என்ன விதமானதுன்ற எனக்கு தெரியல, நீங்க அந்த இதை எனக்கு நீங்க அனுப்புங்க நான் பாக்குறேன் அப்படிங்கிற. அவர் ஜாதகத்தையே அனுப்புறாரு. அவர் ஜாதகத்தையே அனுப்பும்போது பாத்தீங்கன்னாக்கா அதுல நான் சொல்றேன், நீங்க என்ன நூல்ல படிச்சீங்களோ, ஏன்னா நூல் நிறைய இருக்குங்க, எல்லா நூலையும் நம்ம இன்னைக்கு வந்து எடுக்க முடியாது. அந்த நூல்களை எடுத்து அவர் படிச்சதை சொல்லி அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட நண்பர் நண்பர் அதாவது என்னுடைய கைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறாரு.
அப்போ அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுல என்ன போட்டிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வாட்ஸ்அப்ல அது அவர் அனுப்பிச்சிருக்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். அதாவது சேரும் சனியும் சூரியனும் நிறைந்து நிறை சேர்ந்தொன்றாய் நவமாறில் நிற்கில் கீர்த்திமானவான் உரை சேர் மற்றோர் இடத்தவர்கள் உரையில் கூத்தாடியும் ஆவான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறதா அவர் என்கிட்ட சொல்றார். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, சூரியனும் சனி சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்து ஒன்பது அல்லது ஆறாம் இடத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் புகழடைவான். இதர இடங்களில் இவர்கள் கூடி நின்றால் ஜாதகன் கூத்தாடி பிழைப்பவனாய் இருப்பான்னு போட்டிருந்ததுன்ட்டு அவர் பார்த்துட்டு அவருக்கு என்ன சொல்றாரு, அந்த பலன் சொன்னவங்கள்ட்ட ஒரு பெரிய புகழெல்லாம் நல்லா உச்சத்துக்கு வந்துடுவாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்த ஜாதக கட்டம் அவர் கொடுத்தது கிடையாது. இது நாம் அவருக்கு விளக்கம் சொல்றதுக்காக எடுத்த ஜாதக கட்டம். அது வந்து முழு கிரகங்களையும் அவர் சொல்லல. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஆறாம் இடத்ததிபதியும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது எந்த மாதிரி பலன் இருக்காக இதை எடுத்தோம். அப்போ அவர் கொண்டாந்து கொடுக்கும்போது அவர்கிட்ட நான் சொல்றேன், நீங்க சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அவர் எந்த லக்னத்துக்கு எந்த ஸ்தான பலத்துல இருக்காருன்னு பார்க்கணும், அவர் எந்த பாவகம் இருக்காருன்னு பார்க்கணும், என்ன காரகத்துவத்துக்கு இருக்காருன்னு பார்க்கணும், என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். இத்தனை இருக்காரு. அவர் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரு, எந்த கிரகங்களோட எந்த பாவகாதிபதியுடன் சேர்ந்திருக்காரு, நிறைய இருக்குது. இது வரைக்கும் ஜோதிடத்துறையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா மென்பொருள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது ஜோதிடத்துக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜாதகம் கணிக்கிறதுக்கு இது வரைக்கும் சாஃப்ட்வேர் வந்துருச்சு. யாராவது பலன் சொல்றதுக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்க முடிஞ்சதா? முடியாது. ஏன்னா ஜோதிடத்துல நீங்க மேட்டுக்கு இழுத்தா பள்ளத்துக்கு இழுக்கும், பள்ளத்துக்கு இழுத்தா மேட்டுக்கு இழுக்கும். அது வந்து ஒரு விதி என்னன்னு கேட்டீங்கன்னா பல விதி விலக்குகளுக்கு போகும். ஒரு வி விதி விலக்கு பல்லாயிரம் விதிகளை கொண்டு போய் உள்ள சொல்றோம். ஜோதிடத்துல அவ்வளவு ஈஸியாலாம் பலன் எடுக்க முடியாது. இது என்ன ஆயிட்டது, இவருக்கு ஏன் இந்த ஆர்வம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுல ஒரு சின்ன உதாரணமா நம்ம சொல்லுவோம். ஒருவர் நமக்கு முன்னாடி நின்று புளியம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சாப்பிட்றத பார்க்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்க நபருக்கு பாத்தீங்கன்னா நாக்குல பாத்தீங்கன்னாக்கா உமிழ்நீர் சுரக்கும் தெரியுங்களா? அது போலதான் இப்ப சாதாரணமா சொல்லும் போதே புளியம்பழத்தை சாப்பிடும் போது எனக்கே பாருங்க உமிழ்நீர் சுரக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதோட புளிப்புத்தன்மை மனம் ஏற்று அது மதிக்கு கொண்டு போய் அதை சுவையை நாவிற்கு கொண்டு வந்து கொடுக்குது. அப்ப அந்த அந்த உணர்வுகள் ஏற்படுது. அதே போல இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பலன் சொல்றாங்களே, என்னென்னமோ கிளாஸ் எல்லாம் நடக்குதே, வகுப்புலாம் நடக்குதே, அதை பார்த்து நம்மளும் கத்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த புளியம்பழம் தின்றவரை பார்த்து உமிழ்நீர் சுரந்தது போல ஜாதக பலன் சொல்வர்களை பார்த்து ஆர்வம் ஏற்பட்டு இவரும் அதுல போய் பயிர் பயின்றுக்கிறதுக்காக போறாரு.
ஜாதகத்துல ஜோதிட வந்து நீங்க படிக்கணும்னா வாழ்நாள் பத்தாதுங்க, படிச்சுக்கிட்டே இருக்கணும். பல்லாயிரம் ஜாதகங்களை ஆய்வு செய்தால் மட்டும்தான் பலன் சொல்ல வர முடியும். நீங்க எடுத்ததுமே ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு பலன் சொல்ல வந்துட முடியாது. இது யாரும் வகுப்பு நடத்துவர்களை குறை சொல்லும் எண்ணத்துடன் நான் இங்க பதிவிட வரல. அந்த வகுப்பில் பயின்று வரக்கூடிய மாணாக்கர்கள் பாத்தீங்கன்னாக்கா துல்லியல் பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, ஒருத்தர் இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, ஒரு குலாப் ஜாமுன் ஜீராவோட எடுத்து சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்க்கும்போது நம்மளும் ஒண்ணு வாங்கி சாப்பிட்டா என்னன்னு தோணுது இல்லை, அது போலதான். ஏன்னா இந்த இணையதளத்துல இந்த யூடியூப்ல போறக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ்வளவுதான் விஷயமா, அதாவது விதிகள், அழகான விதிகள், ஆஹ் அதாவது உடனே பலன் சொல்லும் விதிகள் இப்பெல்லாம் போட்டிருக்கிறத வச்சுட்டு இவங்கெல்லாம் நிறைய பேர் அதுல வந்துட்டாங்க. வந்ததோட விளைவு இன்னைக்கு அந்த நண்பருக்கு அது தொந்தரவு கொடுத்துட்டு. ஒரு நிமிடம் விஷயம், இந்த வீடியோ கொஞ்சம் நீ நீளமாக போகும், தயவு செஞ்சு பாருங்க. பார்க்கறது பார்க்காது உங்களோட விருப்பம். அப்ப அந்த நண்பர்கிட்ட நான் சொல்றேன், பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்தால் காரக பாவனாஸ்தி. அப்போ ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்ததிபதி, அதாவது சூரியன் போய் இருக்காருன்னா காரக பாவனாஸ்தி. அந்த ஜாதகதாரர் ஒரு உதாரண ஜாதகமாக அவர் கொடுத்திருக்கிறத நாம இங்க காட்டுறோம். அந்த ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா மீன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துல போய் இருக்காரு. பிதிர்காரகனா இருக்காரு சூரிய பகவான். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது காரக பாவனாஸ்தி தானே. இப்ப ஆறாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தகப்பனுக்கு தொந்தரவு கொடுக்கும் தானே, உடல் ரீதியான நோய் வரும்ல. எப்படி ஜாதகதாரர் புகழ் அடைவாரு? இவங்க அவங்க எதிர்பார்த்து வந்த ஒரு விஷயம் வேற, இவர் சொன்ன விஷயம் வேறங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் ஆயிட்டது. அப்போ அவர் திருப்பி அவங்க வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து கேட்கிறாரு, இதுக்கு என்ன மாதிரி பலன் எப்படி மாறுது அப்படின்னு கேட்கும்போது நான் அவருக்கு சொல்றேன், சூரிய பகவான் பிதுர்காரகன், சனி பகவான் கர்மக்காரகன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடமான பிதுர்ஸ்தானத்துல இருக்காங்க. பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானத்துல இருக்கும்போது காரக பவனாஸ்தி, கர்மக்காரகன் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்ததிபதியாக வரும்போது பாத்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல அந்த கர்மத்துக்குரிய வேலையை செய்யறதுக்கு அவர் தயாராயிட்டு இருக்காரு. அவரோட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு கேட்கும்போது அந்த ஜோதிடத்தை வந்து பயின்று வந்த அந்த என்னோட இளம் வயது நண்பர், எனக்கு இளம் வயது அவர், அந்த நண்பர் சொல்றாரு, அவருக்கு சூரிய தசாவில் சனி புத்தி ஆரம்பிச்சிருக்கு. சூரிய தசாவில் சனி புத்தி ஆரம்பிக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய பாதகத்தை கொண்டு போகும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பனிரெண்டாம் பாவகாதிபதி பனிரெண்டாம் பாவகத்துக்கு பத்தாம் இடத்தில் இருக்காரு. லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவகாதிபதி பனிரெண்டாம் இடத்திற்கு பத்தாம் இடம். அப்ப கர்மக்காரகன் ஸ்தானம், கர்மக்காரகனே அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த ஜாதகதாரருக்கு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியனும் சனி பகவானும் நிற்கக்கூடிய பாகை அளவு பாத்தீங்கன்னா இரண்டு பாகை அளவு தான் வித்தியாசம்.
சூரிய பகவான் சனி பகவானின் அனுசம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்திலும், சனி பகவான் அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலும் புஷ்கர நவாம்சத்துல இருக்காரு. அதெல்லாம் ஓகே. ஆனா இதுல கர்மக்காரகன் சொல்லக்கூடியவர் அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடம் புதிர்காரகன் புதிர்ஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா இருக்காரு. காரக பாவனாசி ஆகுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரலகணங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாதகஸ்தானம், சரலகணங்களுக்கு பாதகஸ்தானம்ங்கிறப்ப மகர லக்னம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சரலக்னமாக வருது. சரலக்னத்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது இங்க விருச்சிகம். அந்த பாதகஸ்தானத்துல போய் அந்த ப பதினோராம் இடத்ததிபதியே போய் பாத்தீங்கன்னாக்கா இந்த மீன லக்னத்துக்கு பதினோராம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய ஒரு பாதகஸ்தானத்திலே வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப அது வந்து பாதிப்பு தானே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதக ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்ததிபதியும் இருக்காரு. அப்போ கெடுதல் பண்ணும் தானே. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ரெண்டு கிரகங்களும் பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்துல இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் சனி பகவானும் ஸ்திர லக்னங்கள்ல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ஸ்திர லக்னங்களுக்கு மாரகஸ்தானம்னு சொல்லக்கூடியது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்திர லக்னங்களுக்கு மாரகஸ்தானம் அப்படிங்கிறது மூணு எட்டு கதிபதி, அதாவது சனி பகவானும் புதன் பகவான். அப்போ ஸ்திர லக்னங்களுக்கு மூணு எட்டு கதிபதி மாரகாதிபதினு வரக்கூடியவங்க அந்த இடத்துல இந்த சனி பகவான் மாரகஸ்தானாதிபதி அங்க வந்து உட்கார்ந்துருக்கு. எங்க லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஸ்திர லக்னங்களுக்கு மூணுக்கு எட்டு கதிபதி சொல்றோம். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இவங்களுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா நீசமாகிறார். அவர் போய் நிற்கக்கூடியது ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இது எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்குங்கிறத உணராம ஒரு பதில் சொல்றார். இது என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரிய தசா சனி புத்தியில தகப்பனாருக்கு எலும்பு முறிவு ஏற்படுது. எலும்பு முறிவு ஏற்படுது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த எலும்பு முறிவுனால ஒரு படுக்கையில் போய் மருத்துவமனையில இருக்கார். அவர் அதை சார்ந்துதான் கேட்க வந்திருக்காரு. அந்த நண்பர் அவர்கிட்ட பலன் கேட்க வந்தவர் தகப்பனுக்கு உடல்நிலை என்ன ஆகும் ஏதுன்றதை கேட்க வரும்போது நீங்க புகழடைவீங்கன்னா அவர் ஏற்கனவே மனம் நொந்து வந்திருக்கவர்கிட்ட போய் நீ புகழடைவ அப்படின்னா அவருக்கு எப்படி ஒரு வேதனையா இருந்திருக்கும். அதாவது மூல நூல்கள்ல சொன்ன கருத்துக்களை நாம இங்க குறை சொல்லல. மூல நூல்களை சொல்லக்கூடிய கருத்துக்களை குறை சொல்லல. மூல அதாவது ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னா மூல நூல்ல வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மீன லக்னத்திற்கு நாம அந்த லக்னத்துல உள்ள லக்னத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பாவகமா எடுத்து ஸ்தான பலம் எடுத்து அந்த பாவகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எடுத்து இந்த மீன லக்னத்துக்கு மட்டும் நம்ம பலன் சொல்லி பாடம் நடத்தணும்னா ஒரு வருடம் வேணும். மீன லக்னத்துக்கு மட்டும் புரியுற அளவுக்கு பாடம் நடத்தணும்னா ஒரு வருடம் ஆகுது வேணும். அப்ப அதுல எந்தெந்த கிரகம் இருக்கும், ஒரு இடத்துல ஒரு உதாரணம் சொல்லணும்னா மீன லக்னத்துக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரம் பாதம் இருந்தால், சுக்கிரனின் பாதத்தில் இருந்தால், அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்து பலன் சொல்றது. சுக்கிரனோட நட்சத்திரமான பரணியில இருக்கும்போது பரணிக்குரிய அதிபதியான சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு, எங்க ஸ்தானம் பலம் வாங்குறாரு, இத்தனையும் நம்ம பார்த்து நம்ம பலன் சொல்லணும்னா ஒரு லக்னத்துக்கு ஒரு வருடம் ஆகும். பல வருடம் படிச்ச நாங்க இன்னமும் பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா யானைக்கும் அடி செருக்குங்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நுனியில ஒரு சின்ன பாத்தீங்கன்னாக்கா இடத்துலயாவது கொஞ்சம் சரிக்கும். அது போல பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடியதுல இவர் தவறான ஒரு பலன் சொன்னது எவ்வளவு பெரிய சங்கடத்தை அந்த நபருக்கு ஏற்படுத்தியிருக்கிறதுங்கிறத பாருங்க. அப்ப இந்த ஜாதகதாரரோட தகப்பனா இருக்க அந்த லக்னம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மீன லக்ன ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆறுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் பிதிர்ஸ்தானத்தில் பிதிர்காரகன் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானாதிபதி உட்கார்ந்திருக்காரு. சூரியனுடன் சனி பகவான் பதினொன்னு பன்னெண்டு அதிபதி உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா காலில், அதாவது இடுப்புக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா காலில் எலும்பு முறிவு ஏற்படுது. அப்போ அவர் வந்து படுக்கையில இருக்கனால அவர் எப்போ வந்து நல்ல நிலைக்கு வருவாருன்னு தான் கேட்க வந்திருக்காங்க. அப்போ இந்த சூரியன் சனி சேர்ந்திருந்தாலே எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு கொடுக்கும்னு சொல்லுது. இல்ல சூரிய பகவான் பாத்தீங்கன்னா தன்னோட சுய நட்சத்திர சாரத்துல அனுச நட்சத்திரத்துல பலம் பொருந்தி உட்கார்ந்திருக்காரு புஷ்கர நவாம்சத்துல. சூரியன் அடுத்து போய் தொடக்கூடியதே பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் தான். அப்போ இவருக்கு நடக்கிறது சூரிய தசா சனி புத்தியில ஒரு கெடுபலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மூல நூல்ல வச்சிருக்கிறதையோ இல்லை நமக்கு வகுப்பெடுக்கிறவங்கள வகுப்பெடுக்கிறவங்களை பத்தி குறை சொல்லலை. நாம பயின்றிருக்கிற விதம் வந்து பலமா இருக்கணுன்றதுக்காக சொல்றேன். புரிஞ்சுக்கிற விதம் நிறைய இருக்கணும். பல்லாயிரம் ஜாதகங்களை ஆய்வு பண்ணணுன்றதுக்காக சொல்றேன். அப்ப இந்த மூல நூல்ல இருக்கிறதையோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருத்தரங்கமோ ஒரு மாநாடோ இல்லை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு ஜோதிட பயிற்சி நிலையமோ இதெல்லாம் படிச்சுட்டு வரதை வச்சுட்டுலாம் இங்க பலன் சொல்லாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டென்சில் கிடையாது. இதை எடுத்துட்டு போய் ஒரு ஜாதகத்துல அப்படியே வச்சு பலன் சொல்ற அளவுக்கு இது ஸ்டென்சில் கிடையாது. இதுல நான் உட்கார்ந்து ஆய்வு செஞ்சு பலன் சொல்றதுக்கான நுணுக்கங்களை முத தெரிஞ்சுக்கணும். இது எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் மறுபடியும் அந்த பாடலை படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. சேரும் சனியும் சூரியனும் நிறைந்து நிறை சேர்ந்தொன்றாய் நவம் ஆறில் நவம் ஆறில் நிற்கில் கீர்த்திமானவான் உரை சேர் மற்றோரிடத்தில் இவர்கள் உரையில் கூத்தாடி ஆனவனாவான் அப்படின்னு சொல்லுது. இது வந்து இதை அப்படியே கொண்டு போயெல்லாம் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா சொல்றேன். அதனால ஜோதிடம் பயிற்றுவிக்கும் அன்பர்களாக இருந்தாலும், ஜோதிடம் பயிலக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும், எளிய காலத்தில் குறுகிய காலத்தில் எளிய முறையில் வந்து பலன் சொல்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கிய விதிகள், பலன் சொல்ல சிறந்த விதிகள், எளிதில் பலன் சொல்ல இப்படின்லாம் எடுத்துக்கிட்டு யாரும் பலன் சொல்லாதீங்க. இந்த நண்பருக்கு நேர்ந்த சங்கடங்கள் ஏற்படும். அதனால் சூரியன் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க எந்த லக்னத்துக்கு எந்த மாதிரியான பலன் வாங்கி செய்வாங்கங்கிறதெல்லாம் கருத்தில் ஏற்படுத்தி மற்ற கிரகங்களின் நிலையிருந்து இந்த கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் என்ன ஸ்தான பலத்துல இருக்காரு, அவர் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல நீசமாகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து பலன் சொன்னா மட்டும்தான் துல்லிய பலன் சொல்ல முடியும். சரியா? அதனால மேலும் பல விளக்கங்களை இனி வரக்கூடிய காலங்களை பார்த்தீங்கன்னாக்கா மூல நூல்களில் உள்ள விஷயங்களை மட்டும் எடுத்து பலன் சொல்ல வேணான்றதுக்கான சிறு விளக்கங்கள் இது மாதிரி நம்ம ஜாதக கட்டங்கள்ல வரைஞ்சி உங்களுக்கு விளக்குவோம். இது மற்றவங்களுக்கு எப்படி படுது என்னன்றது எனக்கு தெரியாது. எனது குருமார்கள், எனது முன்னோர்கள் எனக்கு கற்பித்த முறையில் நான் இங்கு உங்களுக்கு இந்த ஜோதிடக்கலை நான் சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்கல, நான் விளக்கம் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நான் இன்னும் பெரிய ஆசனம்லாம் கிடையாது, விளக்கம் மட்டும்தான் கொடுக்குறேன். அதனால மேலும் கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறவங்க என்னோட யூடியூப் சேனலை பாருங்க. வரக்கூடிய காலங்களில் நிறைய கருத்துக்கள் போடுற மாதிரி இருக்கும், நிறைய பதிவுகள் போடுற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதேனும் இந்த யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இந்த மாதிரி விளக்கங்கள் ஏதேனும் தேவைப்படுதுன்னா என்னோட கைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.